வணக்கம். நம்முடைய பக்கா மாஸ் கட்சி புதுச்சேரியில ஒரு மக்கள் சந்திப்பை நடத்தி முடிச்சிருக்கு. அதுல வெற்றி தலைவர் வந்து வெற்றிகரமா பதினோரு நிமிஷம் பேசியிருக்காப்புல. பேசுனது என்னமோ பதினோரு நிமிஷம் தான், ஆனா ஏகப்பட்ட கண்டென்ட்களை கொடுத்து வச்சிருக்காப்புல. எதுக்காக புதுச்சேரியை தேர்வு பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா கரூர் மரணங்களுக்கு பிறகு திறந்த வெளி கூட்டங்கள் நடத்தப்படலை, எல்லாமே உள்ளரங்க கூட்டம் தான். ரெண்டு மூணு நிகழ்வு எடுத்தாங்க, எல்லாமே உள்ளரங்க கூட்டம் தான். கரூருக்கு பிறகு எதுக்கு வந்து அவங்க புதுச்சேரியை தேர்வு பண்ணாங்கன்னா, புதுச்சேரியில ஒரு ரோட் ஷோ, ஒரு பரப்புரை நடத்தி எந்தவித அசம்பாவிதமும் இல்லாம காமிச்சிட்டோம்னா, பாத்தீங்களா புதுச்சேரியில வந்து அசம்பாவிதம் இல்லாம வெற்றிகரமா நடத்த முடியுது, தமிழ்நாட்டுல வந்து அரசு வந்து சதி பண்ணுது, அதனாலதான் நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை செய்யலாங்கிறதுக்காக புதுச்சேரியை வந்து தேர்வு பண்ணாங்க. புதுச்சேரியில கூட்டம் உடனே எனக்கு அடிப்படையா கேள்வி எழுந்துச்சு, புதுச்சேரியில போய் விஜய் என்ன பேசுவாரு? ஏன்னா புதுச்சேரியை ஆளக்கூடியது என்ஆர் காங்கிரஸ், ரங்கசாமி. ரங்கசாமியோட விஜய்க்கு நெருக்கம் இணக்கம். அப்ப அவரை விமர்சிச்சு பேச முடியாது. சரி, என்ஆர் காங்கிரஸோட அமைச்சரை அமைச்சரவையை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக பேசினா என்ஆர் காங்கிரஸையும் பேசுற மாதிரி வரும். அப்ப யார பேசுவாரு? காங்கிரஸ் பேசுவாரா? காங்கிரஸ் பேசவே மாட்டார், நாக்க தொங்க போட்டாளினார். அதிமுக பேசுவாரா? அதிமுகவுக்கு வந்து அங்க சட்டமன்ற உறுப்பினரே இல்லை, தமிழ்நாட்டிலே பேச மாட்டார், புதுச்சேரி எங்க பேச போறாரு? சரி, திமுக பேசுவாரா? திமுக வந்து ஒரு ஆறு சட்டமன்ற உறுப்பினர் தான் வச்சிருக்காங்க, அங்க எதிர்கட்சி தான், அவங்கள பேசி என்ன பண்றது? இப்படி கேள்வி வந்துச்சு. உண்மையிலேயே அப்படித்தான் அவரு பேசி வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல அதிமுக வந்து தவெக பேசாது, மிஞ்சி மிஞ்சி போனா அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதை அப்படியே தொட்டும் தொடாம பேசுவாங்க. மற்றபடி அதிமுகவோட ஆட்சி நிர்வாகம் கடந்த கால செயல்பாடுகள் அதை பேச மாட்டாங்க. அதே போல காங்கிரஸ் பேச மாட்டாங்க. இப்ப குடும்ப ஆதிக்கம், ஊழல் அரசியல், அப்புறம் வந்து இதெல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் காங்கிரஸ் இருக்குல்ல அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இல்ல நாங்க காங்கிரஸ பேச மாட்டோம், ஏன்னா எதிர்கட்சி. அதிமுக பேச மாட்டோம், ஏன்னா எதிர்கட்சி. நாங்க ஆளுங்கட்சியை தான் அரசியல் பண்ணுவோம், அதுதான் கெத்து, அதுதான் தில்லும்பாங்க. இப்ப புதுச்சேரியில ஆளுங்கட்சி யாரு? என்ஆர் காங்கிரஸ். அந்த என்ஆர் காங்கிரஸ பேசாம விமர்சிக்காம அப்படியே புகழ் தள்ளிவிட்டு வந்திருக்காப்புல. என்ஆர் காங்கிரஸ் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துச்சு, இந்த அரசு வந்து பாரபட்சம் இல்லாம செயல்படுது, ஒரு அரசு எப்படி செயல்படுங்கிறத வந்து திமுக இதை பார்த்து கத்துக்கணும் அப்படிங்கிறாப்புல. தமிழ்நாட்டுல பரப்புரையும் போது, விஜயின் பரப்புரையும் போது ஒளி வாங்கி வேலை செய்யலாம் கூட அரசு காரணம் பாரு. அந்த மின்சாரம் வந்து துண்டாயிடுச்சு அப்படின்னா, துண்டிக்கப்பட்டுச்சுன்னா அரசு காரணம், அரசு சதி பண்ணுது, அரசு வந்து எங்களுக்கு கெடுபிடி விதிக்குது, அரசு அடக்குமுறை பாய்ச்சுது, ஏன்னா தவெக கண்டு பயப்படுது, அப்ப இந்த போட்டி திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் அப்படின்னு பாப்புல.
இந்த திமுக அரசு கேடுகட்ட திமுக அரசு எல்லாருக்கும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அச்சுறுத்தல், அடக்குமுறை சட்டங்களை பாய்ச்சது எல்லாருக்கும் செய்யுது. ஆனா தாவேக்காக்கு மட்டும்தான் பண்றது போல, தாவேக்காவில சின்னதா நடந்தா கூட, ஏதாவது சின்னதா நடந்தா கூட அதுக்கு அரசை சொல்லி அரசுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு கிளைம் பண்ணுவாப்புல. ஆனா புதுச்சேரியில ரோட் ஷோ கட்ட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை போலவே அங்கேயும் முப்பது நிபந்தனை போட்டிருக்காங்க. ஆனா முப்பது நிபந்தனை போட்ட போதிலும் ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட போதிலும் இவங்க பாரபட்சம் இல்லாம நடந்துக்கிட்டாங்க, இவங்களை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இங்க வந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு அரசியல் பேசினவர் இங்க ஆளுங்கட்சியோடு எதையுமே பேசல. சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சான்றிதழ் கொடுக்குது தவெக. புதுச்சேரியில சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டிலே மிக மோசமா இருக்கு. இருக்கிறதுல சீரழிவு தமிழ்நாட்டுல. அதை விட விழுக்காட்டு அடிப்படையில் புதுச்சேரியில அதிகம். காங்கிரஸோட கூட்டணி போட ஆசைப்படுறாங்கல்ல, அந்த காங்கிரஸ் அரசு சொல்லுது புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா பண்ணணும், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ராஜினாமா பண்ணணும், சட்ட ஒழுங்கு மோசமா இருக்குன்னு காங்கிரஸ் சொல்லுது. அங்க அங்க வந்து போலி மருந்து தொழிற்சாலை ஐந்து ஆண்டுகளாக போலி மருந்து தொழிற்சாலை இருந்து அதை மக்கள் பயன்படுத்திருக்காங்க. மூன்று இடங்கள்ல தொழிற்சாலை இருந்திருக்கு, போலி மருந்து தொழிற்சாலை. அதே போல அங்க ரெஸ்டோ பாருங்கிற அந்த கேளிக்கை விடுதிகள், அதுல அடாவடித்தனம், அட்டூழியம், மது உச்சகட்டத்துல புதுச்சேரியில இருக்குது. அதன் விளைவாக பெண்களுக்கான பாதுகாப்பு குறைபாடுகள், சட்ட ஒழுங்கு சிக்கல்கள்னு புதுச்சேரியும் மோசமா தான் இருக்கு. ஆனா எதுவுமே தெரியாம புதுச்சேரியில சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கான். புதுச்சேரி சட்ட ஒழுங்கு புதுச்சேரியில யார் கட்டுப்பாட்டுல இருக்கு தெரியுமா? பாஜக கூட்டணி இருக்கு. அந்த பாஜகவை சேர்ந்த நமச்சிவாயம் தான் உள்துறை அமைச்சர் தான் பாத்துக்கிறாரு. அந்த நமச்சிவாயத்தை பாஜக அமைச்சரை தான் புகழ்ந்துட்டு வந்திருக்காங்க தாவேகா காரங்க. பாஜக இங்க கொள்கை எதிரின்னு சொல்றவங்க. இது என்னன்னா அதிமுக அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததை மட்டும் விமர்சிச்சாங்க. அதிமுக விமர்சிக்கல, ஆட்சி நிர்வாகத்தை விமர்சிக்கல. அதிமுக பாஜக சேர்ந்ததை மட்டும் ஒரு இடத்துல விமர்சிச்சாங்க. அப்ப புதுச்சேரி என்ன பண்ணிருக்கணும்? பாஜக எங்கள் கொள்கை எதிரி அப்படின்னு தவெக சொல்லுது. அப்ப பாஜகவை தூக்கி சுமக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸை தோற்கடிக்க வேண்டும். பாஜகவை தூக்கி சுமந்து கொண்டு யார் வந்தாலும் அவங்கள விரட்டணும் அப்படின்னு பேசிருக்கணும்ல. ஏன் பேசல? பாஜக உங்க கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. தென்னக மாநிலங்கள்ல தென்னக மாநிலங்கள்ல tamilnadu, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த மாநிலங்கள்ல, புதுச்சேரி இந்த மாநிலங்கள்ல பாஜக இருக்கக்கூடிய ஒரே இடம் புதுச்சேரி மட்டும்தான். மற்றபடி மற்ற எந்த மாநிலங்களும் இல்லை. தென்னக மாநிலங்கள்ல புதுச்சேரியில மட்டும் அமைச்சர்கள் இருக்கு, அதிகாரத்துல இருக்கு. அப்ப தென்னக மாநிலங்களிலே வந்து பாஜக இருக்கக்கூடிய ஒரே இடம் புதுச்சேரி தான். அந்த புதுச்சேரியிலிருந்து பாஜகவை தோற்கடிக்க வேண்டும். அந்த பாஜகவை தூக்கி கொண்டு ரங்கசாமி வந்தாலும் சரி, யார் வந்தாலும் பாஜகவை மக்கள் அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லணும். ஆனா சொல்லல. ஆனா என்ன சொல்றாரு? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், திமுக மட்டும் நம்பாதீங்கிறது. புதுச்சேரியில திமுக ஒரு பொருட்டே இல்லை, ஒரு செல்லா காசு, ஒரு வெத்து வெட்டு. ஏன்னா வெறும் ஆறு சட்டமன்ற உறுப்பினர் கொண்டிருக்கிறாங்க எதிர்கட்சியா இருந்தாலும். அதே சமயத்துல புதுச்சேரிய திமுக எப்ப ஆண்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி ஆண்டது தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். ரெண்டாயிரத்துல திமுக ஆட்சி இழந்தது புதுச்சேரியில. இப்போது வரைக்கும் ஆட்சியை பிடிக்க முடியல. கால் நூற்றாண்டாயிடுச்சு, இருபத்தஞ்சு ஆண்டாயிடுச்சு. புதுச்சேரியில வந்து ஆட்சியை பிடிக்க முடியல. ஆட்சியை பிடிக்கிற மாதிரி எண்ணமும் திமுக இல்ல, அதை பத்திய பெரிய முனைப்பும் இல்லை. அப்ப புதுச்சேரியில வந்து திமுக செல்லா காசு. அந்த செல்லா காசை இவர் என்ன சொல்றாரு? திமுக நம்பாதீங்க. அவன் நம்பலையே, அவன் தான் நம்பலையே. அப்புறம் சொல்றாரு, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சாரு. எழுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சாரு. எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆட்சியை பிடிச்சது புதுச்சேரியில தான். எழுபத்தி நாலுல பிடிச்சாரு. எம்ஜிஆர் போன்ற ஆளை தவறு விட்டுறாதீங்க அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிங்கிறாரு. ஒரு உண்மை இருக்குது இல்ல, புதுச்சேரியில எம்ஜிஆர் வந்து எழுபத்தி நாலுல ஆட்சியை பிடிச்சாங்கிறதுல மாற்று கருத்துல உண்மைதான். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முதலமைச்சர் இருந்தார் எம்ஜிஆர் தமிழ்நாட்டுல. அந்த சமயத்துல புதுச்சேரி சட்டமன்ற பொது தேர்தல். அந்த தேர்தல்ல திமுகவும் இந்திரா காங்கிரசும் கூட்டு, திமுகவும் இந்திரா காங்கிரசும் கூட்டு, ஜனதா கட்சியும் இந்த பக்கம் எம்ஜிஆரும் கூட்டு. இதுல யாரு ஆட்சியை பிடிச்சான்னா திமுக இந்திரா காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்குது. அதுல வந்து திமுக பதினான்கு இடங்கள், இந்திரா காங்கிரஸ் பத்து இடங்கள். இந்த பக்கம் ஜனதா தளம் அதிமுக கூட்டணியில் இருந்த ஜனதா கட்சி ஜனதா கட்சி ஜனதா கட்சி கூட மூன்று இடத்தை பிடித்தது. ஒரு இடம் கூட பெறாது சுழியம் ஆச்சு அதிமுக நிலைமை. அப்ப எந்த புதுச்சேரியில ஆட்சி பிடிச்சாரோ அதே புதுச்சேரியில ஒரு இடத்தை கூட பிடிக்காம படுதோல்வி அடைந்தது அதிமுக. அப்ப இந்த வரலாற்றையும் சேர்த்து சொல்லணும். அப்புறம் விஜய் பேச சொல்றாரு, நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன்னு நினைக்காதீங்க, புதுச்சேரிக்கும் கொடுப்பேன், இது என்னோட கடமை அப்படிங்கிறாப்புல. தமிழ்நாட்டுல என்ன குரலை கொடுத்தீங்க நீங்க? ஏதாவது டப்பிங் ஏதாவது பண்ணீங்களா? தமிழ்நாட்டில் என்ன குரல் கொடுத்தீங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாடே பேசி கொண்டிருப்பது திருப்பரங்குன்றம் விவகாரம். திருப்பரங்குன்றம் மலையை வச்சு பாஜக ஒரு சில்லறைத்தனமான அரசியல் பண்ணுது, ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்ணுது, ஒரு கேவலத்தனமான அரசியல் பண்ணுது. அதுல இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியா மாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சங் பரிவார் கும்பல் வந்து கொக்கரிக்குது. பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனே வெளிப்படையா சொல்றாரு, திருப்பரங்குன்றத்தை மதுரையை இன்னொரு அயோத்தியா மாத்திர என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க. இன்னொரு அயோத்தியா என்ன அர்த்தம்? திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை உடப்போங்கிறதான் அவங்க சொல்லாம சொல்றாங்க. அப்ப சங் பரிவார் கும்பல் வந்து தமிழ்நாட்டுல கால் பதிக்க இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை ஒரு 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 துருப்புச்சட்டா வச்சுக்கிட்டு அவன் வந்து ஆட்டம் போடுறப்ப அது குறித்து வாய் திறந்து அது குறித்து வாய் திறந்து ஒரு குரல் கொடுத்தாரா விஜய்? ஒரே ஒரு குரல். பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாருல, கவினோட சாதி ஆணவ கொலைக்கு கண்டிக்கிறேன்னு ஒரு கடமைக்கு, ஒரு சம்பிரதாயத்துக்கு, ஒரு சடங்குக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாரா? ஒண்ணும் இல்லை. அப்புறம் என்ன குரல் கொடுத்து கிழிக்க போறாரு? யாரோ எழுதி கொடுக்கிற வசனத்தை பேசுறது. அதை தாண்டி என்ன இருக்குது? திமுக வந்து திமுக வந்து தவெக எதுக்கு தானே எதிர்க்கல, எதிர்ப்பது போல ஒரு கருத்துருவாக்கத்தை திரும்ப திரும்ப செய்யுது. அதே போல வந்து ஆதவர்ஜுனா பேசுறப்ப சொல்றாரு, இங்க கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை பாக்குறப்ப இந்த இளைஞர்கள் முகத்துல மாற்றம் வருமா மாற்றம் வருமானு ஏக்கம் தெரியுது. அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடு தான் அந்த கூட்டம்ங்கிறது. என் ஆர் ரங்கசாமியை மாத்திட்டு இன்னொரு அமைச்சரை அமைக்கிறதான மாற்றம். ஆனா என் ஆர் ரங்கசாமி தான் ஒத்து உதறிக்கல, ஒத்து உதறீங்களே, அப்புறம் என்னத்தை மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க? இதை கவனிச்சு பார்த்தா தெரியும், புஸ்ஸி ஆனந்த் பேசுறப்ப இங்கும் தவெக ஆட்சி அமையும் அப்படின்னு பேசுறாப்புல. ஏன்னா புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ஆகணுங்கிறது புஸ்ஸி ஆனந்தோட நெடுநாள் ஆசை, கனவு. அதுக்கு தான் இத்தனை எம்பளத்தி வேலையும் பாக்குறாப்புல. யாரு? புஸ்ஸி ஆனந்த். அதனால அவர் பேசுறப்ப தவெக ஆட்சி அமையுங்கிறார். ஆனா இந்த பக்கம் விஜய் பேசுறப்ப தேர்தல்ல பட்டோலி வீசி கொடி பறக்குன்னு சொன்னாலே ஒழிய ஆட்சி அமையுங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. அப்ப முதலமைச்சர் ஆசை வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்குது. ஆனா விஜய்க்கு அவர் கொடுக்க ஒரு ஆட்சி அமையும்னு ஒரு சம்பிரதாயத்தை சொல்லுவோமே, என்ன இதை போது சொன்னா புஸ்ஸி ஆனந்த் மகிழ்ச்சி அடைவாரு. அதை சொல்ல கூட மனசு இல்லை. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அப்புறம் வந்து புதுச்சேரியில ஆட்சி நிர்வாகம் சிறப்பா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. புதுச்சேரியில அவ்வளவு மோசமா இருக்கு. புதுச்சேரி மக்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க. இது எதுவுமே தெரியாம யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி மொத்தம் பதினோரு நிமிஷம் பேசுறாரு. பதினோரு நிமிஷத்துல நாலு நிமிஷம் நாலு நிமிஷம் ஏதோ அப்படியே பேசிட்டாரு. வழக்கமான அந்த வடிவம் தான். எந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊர்ல புகழ்பெற்ற ரெண்ட சொல்லுவார். அப்புறம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரெண்டு முக்கிய பிரச்சனையை பேசுவார். அப்புறம் வழக்கமான நடையில இங்க டிஎம்கேவுக்கும் டிவி கேக்கும் தான் போட்டி அப்படின்னு முடிச்சிருவாப்புல. கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்னு முடிச்சிருவாப்புல. இந்த முறை மொத பாதி அப்படி ஆரம்பிச்சு பின் பாதியில வேற மாதிரி போயிட்டாப்புல. அப்ப அங்க இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கே குழப்பம் வந்துடும். நம்ம யாருக்கு ஓட்டு போடுறது? ரங்கசாமியை புகழ்றாரு, ரங்கசாமி ஆட்சி சிறப்பா இருக்குங்கிறாங்க, அப்புறம் புதுச்சேரி ஏன் போட்டி போடணுங்கிற கேள்வியே வந்துடும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு பேச்சு இருந்துச்சு. ஆக மொத்தத்துல இந்த மக்கள் சந்திப்பை நடத்தினதுக்கு நடத்தாமலே இருந்திருக்கலாம். நடத்தி விஜய் அம்பலப்பட்டதான் மிச்சம்.